சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசித்திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை, நான்காம் வளர்பிறை இரவு ஒன்பது மணி வரை, உத்திரட்டாதி விண்மீன் மாலை ஆறேகால் மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுபத்தி ஆறாவது அதிகாரம் வினை தூய்மை, அறுநூத்தி ஐம்பத்தி ஓராவது திருக்குறள். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தேவே சிறியேம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே, ஆ என்றங்கடியார் தங்கட்கருள்வாய், ஓவா உவரி கொல்ல உயர்ந்தாய் என்றேத்தி, மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. ஆண்டானே அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மால் அறியா வண்ணம் நின்றானை, நெடுங்களமா நகரன் தன்னை நேமிவான் படையால் நீளுறவோ நாகம் கிண்டானை, கேதாரம் மேவினானை கேடலியை கிளர்புரிவாளரவோடென்பு கொண்டானை, புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. காரைக்குடி ராமசிவசைல் சுவாமி, மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு பில்லூர் புள்ளிருக்குவேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசுவட வடிவ உத்திரட்டாதி விண்மீன் ஆறாம் திருமுறை. காலாபாசம் பிடித்தெழுதூதுவர் பாலகர் விருத்தர் வழையாரெனார், ஆழநீழல் அமர்ந்தவாட்பொக்கியார் சீலமாந்தவர் செம்மையுள் நிற்பரே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி ஒன்று. பெற்றதாய் முதலோர் உரைய மாதரே என் பொருந்துரை அடைந்துளேன் தவழும் சிற்றொரு மினைத்தன் மனையென வினோதத்திறத்துரைப்பினும் முனம் கிரகத்து உற்ற நாள் தனது மகள்தனை அவனும் உரைத்திடாமையில் பழுது என்றால் பொற்றொடியவர் தோள் தழுவவும் விளைதல் உரியின் என்னாம் கொல்லவரமே. அந்தாதி. திருமலீபுமகன் ஆதியை வரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வல்லலாம் சாந்தலிங்கர் தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.